அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பரங்கிப்பேட்டைக்கு வந்திருக்க ஒவ்வொரு மீன்களோட விலையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா குழுவி மீன் வந்திருக்கு. இதில் வந்து ரெண்டு சைஸில் இருக்குது குழுவி மீன். ரொம்ப சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. சின்ன சைஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ 170 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அதுவே கொஞ்சம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. இது ஒரு கிலோ 300 ரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மீன் பூ மீன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பார்த்தீங்கன்னா பார்க்க எல்லாமே 7 கிலோ 8 கிலோ சைஸில் இருக்குது. ஆனால் விலையை கேட்டால் ஷாக் ஆகிடுவீங்க. இது ஒரு கிலோ 50 ரூபா தான் விற்கிது. மொத்தமே இந்த மீன் ஒரு ஒரு மீன் 300 ரூபா 400 ரூபா தான் விற்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மீன் கரவா மீன். இது பார்த்தீங்கன்னா ஏலம் ஓடிட்டு இருக்கு. இப்போ தான் நம்ம பட்டுப்பாக்கியம் பெரியம்மா தான் ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. ஏலம் முடிஞ்சு என்ன ரேட்டுன்னு நீங்களே நேரடியாக பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
550, 550, 550. ஒரு தாரம் 50, ரெண்டு தாரம் 50, குடகுடம் 50, 50, 50, 50.
ஒரு கிலோ 550 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம பார்க்குற மீன் கெளுத்தி. இதுவுமே நேரடியாக ஏலம் ஓடிட்டு இருக்கு. ஏலம் முடிஞ்சது என்ன விலைன்னு தெரிஞ்சுக்கலாம்.
160 கெளுத்தி.
160, 160, 160.
எடுங்க எடுங்க எடுங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டைகர் ப்ரான் ஃப்ரெண்ட்ஸ்.
அத்த
இது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இறால்.
என்ன ரேட்டு?
ஒரு கிலோ என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு கிலோ இல்லை, ஆனால் 700 கிராம் தான் இருந்துச்சு.
450.
450 ரூபான்னு சொல்லிட்டாங்க.
இதே தான் எல்லா ரேட்டையும் சொல்றாங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பளிச்ச இறால் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இறால் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸாக இருக்குது.
வணக்கம்.
ஆனாலும் ஒரு கிலோ 100 ரூபா.
இறால் என்ன ரேட்டு?
100 ரூபாய்க்கு கிடைக்காது எப்போவுமே.
150 ரூபாயா?
இன்றைக்கி தான் 100 ரூபாய் விற்றுருக்கு.
100 ரூபாவா? என்ன இறால் இது?
ரொம்ப டேஸ்டான இறால் ஃப்ரெண்ட்ஸ் இது.
வலிச்ச இறால் கிலோ 100 ரூபா.
தோலை உரிக்காமல் அப்படியே முழுசாக போட்டு செய்வாங்க.
ஏன் இந்த இறால் மட்டும் விலை கம்மியா இருக்கு?
சூப்பராக இருக்கும். வேணா ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஆற்றுல பிடிக்கிற ஓ கடல் இறால்னா ரேட் அதிகம், ஆற்று இறால்னா விலை கம்மி. ஓகே, நன்றி. அத்தை என்ன ரேட்டு பண்ணா? அத்தை 300 ரூபா. ஆ எடுத்து வைங்க, எடுத்து வைங்க சீக்கிரம். ஏய் என்னடா இப்படி போட்டு அப்படி எடுத்துட்ட? 300 ரூபாயா?
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மீன் பாட்டி பாறை ஃப்ரெண்ட்ஸ். பாறை வகைகள்லேயே ரொம்ப சுவையான பாறை இதுதான். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கிலோ 300 ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய சைஸாக இருக்கிறதுனால தான் 300 ரூபாய். இதுவே சின்ன சைஸாக இருந்தால் 450 ரூபா விற்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பாறை மீன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டூப்ளிகேட் வஞ்சிரம்.
அத்தை அரைக்கோலா என்ன ரேட்டு? 700 ரூபா.
700 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். அரைக்கோலா ஒரு கிலோ 700 ரூபா. அதாவது போலி வஞ்சிரம் 700 ரூபா. அடுத்தது பார்த்தோம்னா கடோரா மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
இதோ தான் எடுத்துட்டேன்.
என்ன ரேட்டு ஓடுதுன்னு நீங்களே நேரடியாக பார்த்துக்கலாம்.
588.
லைவாக ஏலம் ஓடிட்டுருக்கு.
589. 89. 589. இன்னும் விலை மீன் விடல. 89, 89, 89. இந்தாடா, விலை கிலோ.
589.
90, 90, 90, 90, 90, 90, 90, 590. அவன் நான் 500 நாளைக்கு 500. 90, கடலூர் 90,
சின்ன மீன் அது பரவாயில்ல. அதுக்கு அதான் விலை. சின்ன மீனுக்கு 1 கிலோ, 1 கிலோ டைப்புக்கு என்ன கொடுப்பாங்க?
590 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ கடவரா மீன் 590 ரூபா. ஏலம் முடிஞ்சுது, எடுத்து எடை வைக்கிறாங்க.
அவன் தான் கொடுக்க.
1 கிலோ டைப்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஏலம் ஓடின கடவரா மீன். இது 590 ரூபாய் ஏலம் ஓடுனுச்சு. ஆனால் 30 ரூபா குறைச்சிக்கிட்டு 560 ரூபான்னு காசு கொடுத்தாங்க. அதாவது ஒரு கிலோ 560 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ், 590 ரூபா கிடையாது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மீன் தான் கரவா. இது ஆல்ரெடி நம்ம ஏலம் ஓடும்போதே பார்த்துட்டோம்.
நீ
ஒரு கிலோ 550 ரூபா ஏலம் ஓடுனுச்சு. இந்த மீன் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் மீன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெலை மீன் ஏலம் ஓடிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
86, 86. 5 கிலோ மீன் 86, 86, 86. ஒன்பது தான் எடை போட்டாச்சு. 86, 86, 87, 87, 87, 87. என்ன தான் பேர் பாதி காசை காணோம். 87.
காதில் விழ மாட்டேங்குது.
87.
2 நாள் வச்சுக்க. வெள்ளை கூட நல்லா இருக்கு, மீன் நல்லா இருக்கு. நான் கீச்சா, அது கீச்சா, ஒரிஜினல் கீச்சா. உங்களை வந்து
86.
நீ கொட்டிட்டு கூட எடுத்துட்டு வா.
86.
ரெண்டு பேரும் இங்க பாரு, ரெண்டு பேரும் இப்படி கையில பிடிக்க. குண்டா கொஞ்சம் நேரம் வந்து அவங்க பாவம், அவங்கள்ட்ட ஏலம் விடணும்.
வெலை மீன் ஏலம் முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கிலோ 487 ரூபா ஏலம் ஓடி இருக்கு. ஆனால் பிடிச்சது போக ஒரு 460 ரூபா தான் பில்லு போடுவாங்க. அதாவது ஒரு கிலோ மீனோட ரேட்டு இன்னைக்கு 460 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.